இந்த மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை காலை அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, குழித்துறை மறை மாவட்டம் புலியூர்குறிச்சி முட்டிடிச்சான் பாறை புனித தேவசகாயம் திருத்தலத்திலிருந்து உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். மாபெரும் ஜூபிலியை முன்னிட்டு ஏராளமான மக்கள் இந்த திருத்தலத்திற்கு திருப்பயணமாக வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பாக இந்த மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை காலை குழித்துறை மறைமாவட்ட ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்களுடைய தலைமையில் அருட்பணியாளர்கள், பொதுநிலையினர், துறவியர் இங்கு சிறப்பு திருப்பயணமாக வருகின்றார்கள். இறைவனுடைய சிறப்பு ஆசியரை பெறவும் இறைவனுடைய அருட்கொடைகளை பெறவும் ஆயரும் அனைவரும் இணைந்து இறைவேண்டல் செய்ய இருக்கின்றோம். ஆயருடைய தலைமையிலே திருப்பலி நிறைவேற்றி ஜெபிக்க இருக்கின்றோம். இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு நான் அழைக்கின்றேன். சனிக்கிழமை காலை சரியாக 9:30 மணிக்கு ஜெபமாலையும், அதைத் தொடர்ந்து 10 மணியிலிருந்து 11 மணி வரை நற்கருணை ஆராதனையும், அதைத் தொடர்ந்து ஆயருடைய தலைமையில் திருப்பலியும் நடைபெறும். திருப்பலிக்கு பின்னர் அனைவருக்குமே அன்பின் விருந்து கொடுக்கின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று பயன்பெற மீண்டும் நான் அன்போடு உங்களை அழைக்கின்றேன். புனித தேவசகாயத்தை பற்றி தெரியாதவர்கள் நம்முடைய பகுதியில் மட்டுமல்ல, ஏன் இந்தியாவில் மட்டுமல்ல, திரு அவையில் யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இவர் மறை சாட்சியாக மரணம் அடைந்தவர், புனிதராக உயர்த்தப்பட்டவர். அதுவும் இந்த வருடம் அவரை பொதுநிலையினருடைய, இந்தியாவின் பொதுநிலையினுடைய பாதுகாவலர் என நம்முடைய திருத்தந்தை லியோ அறிவித்திருக்கின்றார். எனவே இந்த நாட்களில் ஏராளமான திருப்பயணிகள் இந்த திருத்தலத்திற்கு வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். நட்டாலத்திலே பிறந்த தேவசகாயம் பத்மநாபபுரம் அரண்மனையிலே அரசரோடு இணைந்து சிறப்பாக பணி செய்தவர். அரசனுடைய நம்பிக்கைக்குரிய பணியாளராக இருந்தவர். இவருக்கு ஏராளமான பொறுப்புகள் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இவர் கிறிஸ்தவர் ஆகிவிட்டார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இவரை அரண்மனையிலிருந்து பணியிலிருந்து விலக்கி விட்டார்கள். இவர் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவுக்காக தன்னை முழுமையாக கையளித்தார். இவரை ஒவ்வொரு ஒருவராக அழைத்து சென்று துன்புறுத்தினார்கள். ஆனால் அதை பற்றி அவர் கவலையே படவில்லை. மகிழ்வோடு அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் சென்ற இடத்திலெல்லாம் ஆண்டவர் இயேசுடைய பாடுகளை மக்கள் கண்டுகொள்வது மட்டுமல்லாமல் அந்த பாடுகள் வழியாக கிறிஸ்துடைய நற்செய்தியை மக்கள் அறிவிப்பதற்கு இவர் கவரியாக செயல்பட்டார். தொடர்ந்து அவர் எருமையின் மேல் ஏற்றப்பட்டு இந்த பகுதியிலே வருகிற நேரத்தில் இந்த புலியூர் குறிச்சியிலே தண்ணீர் தாகமாக இருக்கிறது என்று கேட்டார். படைவீரர்கள் யாருமே அவருக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. எனவே அவர் முட்டிடித்து பாறையிலிருந்து தண்ணீரை பெருக செய்தார். தண்ணீர் பாறையிலிருந்து ஊற்றாக கிளம்பியது. அந்த தண்ணீரை அவர் பருகினார், தாகத்தை தீர்த்தார். இன்றும் அந்த ஊற்றானது வற்றாமல் தொடர்ந்து தண்ணீரை கொடுத்து கொண்டே வருகின்றது. ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து இந்த பாறையிலிருந்து வருகின்ற அந்த நீரூற்றிலுள்ள தண்ணீரை பருகி நலம் பெறுகின்றார்கள். நம்பிக்கையோடு அந்த தண்ணீரை பருகி அமைதியை, மகிழ்ச்சியை பெறுகின்றார்கள். எனவே இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் ஏன் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான மக்கள் இந்த இடத்திலே வந்து புனித தேவசகாயத்திடம் ஜெபித்து அவருடைய பரிந்து பேசுதலால் ஏராளமான நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே புலியூர் குறிச்சியானது புண்ணிய பூமியாக இருக்கிறது. நம்முடைய புனிதர் தேவசகாயத்தினுடைய பாதம் பட்ட இடம் சிறப்பான ஒரு புனித பூமியாக திகழ்கிறது. நீங்களும் இங்கு வந்து புனித தேவசகாயத்தை பற்றி இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளலாம். அவருடைய வீர விசுவாசமானது நமக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கிறது. அவர் வீர விசுவாசத்தோடு போராடினார் என்று சொல்லலாம். அவர் எல்லா துன்பங்களையும் பொறுமையாக ஏற்றுக்கொண்டார். இயேசுவின் மேல் கொண்ட நம்பிக்கை மட்டுமல்லாமல் அவருடைய லட்சியமானது ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். ஜாதி வேறுபாடற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். ஆழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற நிலை இல்லாமல் எல்லோரும் சமமானவர்கள் என்பதை மக்களுக்கு அறிய செய்து அவர்களை ஒரு அன்பு சமூகமாக கட்டியெழுப்ப வேண்டும் என்று விரும்பினார். அதற்காக பாடுகளை அனுபவித்தார், மரணம் அடைந்தார் என்று நம் அனைவருக்கும் முன்மாதிரியாக ஒரு புனிதராக திகழ்கிறார். எனவே இந்த திருத்தலத்திற்கு வாருங்கள், இறைவனுடைய அருளை பெறுங்கள்.